தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறக்கூடிய மாநாடு கிளை முதல் மாநில மாநாடு வரை நடத்தி முடிக்க வேண்டிய அடிப்படையில் இப்போது இந்த மாநாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடி விருத்தாசலம் வட்ட பகுதியினுடைய மாநாடு இங்கே நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் புதிதாக புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்வதும், அதோடு இந்த மாநாட்டிலே முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றியும் அரசுடைய கவனத்துக்கு செல்வதும் தான் முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவில் வழங்குவதை போன்று உதவித்தொகை உயர்த்தி வழங்க வேண்டும். அதே போல ஒன்றிய அரசும் தன்னுடைய பங்குக்கு 5000 ரூபாயும், குறைந்தபட்சம் 5000 ரூபாயும், அதே போல மாநில அரசும் தன்னுடைய பங்குக்கு குறைந்தபட்சம் 5000 ரூபாயும் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. அதே போல மாற்றுத்திறனாளிகள் வீடு இல்லாமல் வீட்டு மனை கேட்டு விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உடனடியாக வீட்டு மனைகள் வேண்டும், வழங்க வேண்டும். அதுபோன்று மாற்றுத்திறனாளிகள் AAY card விண்ணப்பித்திருக்கிறார்கள். அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு குடும்ப அட்டைகள் வழங்க வேண்டும் என்று கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அந்த விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உடனடியாக AAY card வழங்கி அவங்களுக்கு அரசு 35 கிலோ இலவச அரிசி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை நாங்கள் இந்த மாநாடுகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
உங்க பேர் சார்?
வில்சன், தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய மாநில தலைவர்.